விருச்சிகம் ராசி விருச்சிகம் லக்னத்தில் பிறந்த எல்லோருக்கும் இன்று முதல் அடுத்த ஏழு நாட்களுக்கான இந்த வார பலன்களை பார்ப்போம். இந்த வாரத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கின்றபோது கன்னியில் கேது, மகரத்தில் சூரியன், கும்பத்தில் புதன் சனி சேர்க்கை பெற்று பயணிக்கிறார்கள். ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய் வக்ர நிலையிலும் மீனத்தில் உச்சநிலையில் இருக்கக்கூடிய சுக்கிரனும் ராகுவும் சேர்க்கை பெற்று பலமாக பயணிக்கிறார்கள். விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். உங்களுக்கு ராசிநாதனாகவும் சத்ருஸ்தானாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் மறைந்து வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருப்பது ஒருவிதத்தில் நல்லபல அதிர்ஷ்டயோகங்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அமைப்பாகத்தான் அமைகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குடும்ப விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பூர்வீக சொத்துக்களில் இருந்து கொண்டிருந்த பிரச்சனைகள், சிக்கல்கள், சிரமங்கள் தீரும். அவை உங்களுக்கு லாபகரமாக அமையும். உடன் பிறந்த அக்கா, அண்ணன், தம்பி, தங்கை போன்றவர்களுடன் இருந்து கொண்டிருந்த கசப்பான நிகழ்வுகள், கருத்து மோதல்கள் மறைந்து உறவுகள் பலப்படும். மனதில் மகிழ்ச்சி, சந்தோஷம், மனநிம்மதி அதிகரிக்கும். உத்தியோகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய உத்தியோக திறமை மேம்படும். உத்தியோகம் சார்ந்த பணிகளை துணிச்சலுடனும் தெளிவுடனும் சிறப்பாகவும் செம்மையாகவும் கனகச்சிதமாகவும் செய்து முடிப்பதன் ஆற்றல் நிறைந்து கிடைக்கும். இதன் காரணமாக உங்களுக்கு இதுவரையில் காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த ஊதிய உயர்வுகள், பதவி உயர்வுகள் என்பது மட்டுமில்லாமல் உத்தியோகத்தில் உங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய சலுகைகள் என அனைத்தையும் தாராளமாக எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருந்த, திட்டமிட்டுக் கொண்டிருந்த, மனதில் நினைத்துக் கொண்டிருந்த எல்லா காரியங்களும் ஒவ்வொன்றாக தொடர்ந்து அடுக்கடுக்காக கைகூடி நடந்தேறும். அது மட்டுமில்லாமல் அவற்றில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் குரு உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்திற்குள் வக்ரம் நிவர்த்தி பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே நல்லுறவு நல்லிணக்கம் அதிகரிக்கும். குடும்ப வருமானங்கள் மேலோங்கும். வாழ்க்கை துணைக்கு நல்ல வேலை கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகளை ஆசைகளை கேட்டறிந்து அவற்றை நீங்கள் பூர்த்தி செய்யக்கூடிய சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் உண்டு என்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் அதிகரிக்கும். திருமண வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல வரன் அமைந்து திருமணம் கைகூடுவதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் காதலித்துக் கொண்டிருக்கக்கூடிய விருச்சிகம் ராசி விருச்சிகம் லக்கணத்தை சேர்ந்த காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து பெற்றோர்களின் சம்மதம் கிடைத்து பெரியோர்கள் பெற்றோர்களுடைய ஆசீர்வாதத்தோடு காதல் திருமணமும் கை கூடுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. புத்திரகாரகரான குரு பலமாக ஏழாமிடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் இந்த காலகட்டத்தில் நீண்ட காலங்களாக திருமணமாகி குழந்தை இல்லாமல் இருக்கக்கூடிய தம்பதிகளின் மனதில் இருக்கக்கூடிய கஷ்டநஷ்டங்கள் விலகக்கூடிய விதத்தில் பெண்கள் கருத்தரிப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. இந்த வாரத்தில் குருபகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் வக்ரம் நிவர்த்தி பெற்று சஞ்சரித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தையும் உங்களுடைய ஜென்மராசியையும் ராசிக்கு மூன்றாம் இடமான உபஜயஸ்தானத்தையும் பலமாக பார்வையிடுகிறார். குரு பார்க்கின் கோடி அதிர்ஷ்டங்கள் கோடி நன்மைகள் கிடைக்கும் என்பது மட்டுமில்லாமல் கோடி தோஷங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் விலகும் என்பதற்கு இணங்க இந்த தருணத்தில் குரு உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பதால் நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை.
குரு லாபஸ்தானத்தை பலமாக பார்வையிடுவதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளெல்லாம் லாபகரமாக அமையும். தொட்டதெல்லாம் துலங்கும், கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும். உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், செயல்பாடுகள் என அனைத்தும் மிகச்சிறப்பாகவும் சரியாகவும் லாபகரமாகவும் அமையும். விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குரு ராசிக்கு மூன்றாம் இடத்தை பலமாக பார்வையிடுவதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் எல்லாவற்றிலும் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சூரியன் பயணித்துக் கொண்டு பதிமூன்றாம் தேதி முதல் நான்காம் இடத்திற்குள் நுழைகிறார் என்பதால் பல்வேறு விதங்களான நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைப்பதோடு உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அலைச்சல்கள், உளைச்சல்கள், பணிச்சுமைகள், சிரமங்கள், சிக்கல்கள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்படும். சூரியன் உங்களுடைய ராசிக்கும் மூன்றாமிடமான வெற்றிஸ்தானத்திலிருந்து நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் நுழைந்து புதன் சனி போன்ற கிரகங்களோடு சேர்க்கை பெற்று பயணிக்கிறார். எனவே நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை வளர்ச்சிகளை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைகிறது. இந்த வாரத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் சுக்கிரன் உச்சம் பெற்று அவருடைய நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவோடு சேர்க்கை பெற்று பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிரனும் ராகுவும் சேர்க்கை பெறுவது என்பது சிறப்பு வாய்ந்த பணவரவுகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சேர்க்கையாக அமைகிறது. இந்த தருணத்தில் உங்களுக்கு பண வசிய யோகம் பலமாக ஏற்படுகிறது என்பதால் பணவரவுகள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்படும். என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் குருவின் வீட்டில் அமர்ந்து கொண்டு சுக்கிரனுக்கு வீடு வழங்கிய குரு சுக்கிரனின் வீட்டில் சஞ்சரித்துக் கொண்டு குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகமும் பலமாக இந்த தருணத்தில் ஏற்படுகிறது. இதுவும் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. சுக்கிரன் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் உச்சம் பெற்று ராகுவோடு பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு நல்ல தெளிவு கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகளால் உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் உயரும். குழந்தைகளுக்கு சுப விசேஷங்கள் செய்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கும். குடும்பத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றங்களும் குடும்ப வருமானங்களும் அதிகரிக்கும். வாழ்க்கை துணைக்கு நல்ல வேலை கிடைக்கும். வாழ்க்கை துணைகளுக்கு இடையே அன்பு பாசம் அதிகரிக்கும். இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான செலவுஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு இருப்பதால் உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருந்த வீண்விரயச் செலவுகளை சுபச்செலவுகளாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் மிகப்பெரிய அளவிலான வருமானங்கள் நிறைந்து கிடைக்கும் என்பதால் உங்களுடைய சொகுசான ஆடம்பர செலவுகளை அதிகரித்து மன மகிழ்ச்சியை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். உங்களுடைய ராசிக்கு அதிபதியாகவும் ஆறாமிடத்தின் அதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருந்த எல்லாவிதமான தோஷங்களும் அஷ்டம பாதிப்புகளும் விலகி உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெருமூச்சுவிட முடியும். புதிய கடன்களை வாங்குவதற்கான சூழ்நிலைகளும் இருக்காது. ஏனெனில் குரு சுக்கிரன் போன்ற கிரக நிலைகளின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு பணவரவுகள் அதிகரிக்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எதிரிகளின் தாக்கங்களும் சூழ்ச்சிகளும் இந்த காலகட்டத்தில் காணாமல் போகும். எதிரிகள் கூட நண்பர்களாக மாறி உங்களுக்கு நல்லபல அனுகூலங்களையும் ஆதாயங்களையும் ஏற்படுத்திக் கொடுப்பார்கள். இந்த காலகட்டத்தில் நண்பர்கள் வட்டாரம் அதிகரிக்கும். நண்பர்களால் உங்களுக்கு நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த வாரத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் கேது சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே ஏதோ ஒரு விதத்தில் பணம் உங்களுடைய கையை விட்டு செல்வதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும்.
என்றாலும் நீங்கள் சற்று கவனத்துடன் இருந்தால் விரய செலவுகளை சுபச்செலவுகளாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைய உண்டு. இந்த வாரத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பெரும்பான்மையான கிரகநிலைகள் ஆதரவாகவும் சாதகமாகவும் சுபபலத்துடன் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. என்பது மட்டுமில்லாமல் இந்த வாரம் முழுவதுமே உங்களுடைய ஜென்மராசிக்கு குருவின் பார்வை பலமாக கிடைக்கிறது. எனவே உங்களுக்கு நல்ல பல அதிர்ஷ்டயோக பலன்கள் நிறைந்து கிடைக்கும் என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை. உங்களுக்கு வருமானங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். திருமணமான பெண்கள் கர்ப்பம் அடைவதற்கு ஏற்றதொரு காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. உங்களுடைய எதிர்கால நலனுக்காக சேமித்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் சனி அர்த்தாஷ்டமசனியாக பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த காலகட்டங்களில் சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்படலாம். என்றாலும் குரு சுக்கிரன் போன்ற கிரகநிலைகளின் அற்புதமான பலமான சஞ்சார நிலைகளால் அவ்வாறான உடல் உபாதைகள் எளிய சிகிச்சைகளின் மூலமாக தீரும். உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்திற்குள் குரு வக்ரம் நிவர்த்தி பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் திருமணம் உள்ளிட்ட மேலும் பல சுபவிசேஷங்களில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய viruchigam rasi விருச்சிகம் லக்னத்தை சேர்ந்த ஆண் பெண் இருபாலர்களுக்கும் நீங்கள் விரும்பிய நல்ல நிறுவனத்தில் அதிக அளவிலான ஊதியத்துடன் வேலை கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உள்ளது. அது மட்டுமில்லாமல் உங்களுடைய குழந்தைகளுக்கும் வெளிநாட்டு விஷயங்கள் சாதகமாக அமையும். ஒரு சில viruchigam rasi விருச்சிகம் லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு தற்போது இருந்து கொண்டிருக்கக்கூடிய வீட்டை விட்டு சொகுசான வசதிகள் நிறைந்த மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வீட்டிற்கு குடியேறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. உங்களுடைய குடும்பத்தார்களுடனும் உற்றார் உறவினர்களுடன் அக்கம்பக்கத்தில் இருப்பவர்களுடனும் நண்பர்களுடனும் பரஸ்பர ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த வாரம் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைகிறது. viruchigam rasi விருச்சிகம் லக்னத்தை சேர்ந்த உத்தியோகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோகத்திற்கு ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய சனி ராசிக்கு நான்காம் இடத்தில் அர்த்தாஷ்டமசனியாக பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய அலுவலக பணிகளில் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் செயல்படுவது சிறப்பு. உங்களுடைய மேல் அதிகாரிகளிடம் நிர்வாகத்தினர்களிடம் நீங்கள் பேசும்போது கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் பேசுவது நல்லது. உங்களுடைய முக்கியமான அலுவலக பிரச்சனைகளை பற்றி சக ஊழியர்களுடன் கலந்தாலோசிப்பதை தவிர்த்தல் சிறப்பு. இந்த தருணத்தில் உங்களுடைய உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய எதிர்ப்பாலினத்தவர்களிடம் பழகும்போது எச்சரிக்கையுடன் இருப்பது சிறப்பு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய நல்ல பெயருக்கு பங்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. என்றாலும் சுக்கிரனின் சிறப்பு வாய்ந்த அமைப்பு காரணமாகவும் குரு ஏழில் அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பலமாக பார்ப்பதாலும் சனி பகவானால் ஏற்படக்கூடிய இவ்வாறான கெடுபலங்களின் வீரியம் குறையும். எனவே உங்களுடைய உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான சிக்கல்கள், பிரச்சனைகள், காரியத்தடை, தாமதங்கள் என அனைத்தும் விலகி நல்ல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய உத்தியோகத்திற்கான அங்கீகாரமும் கிடைக்கும். viruchigam rasi விருச்சிகம் லக்னத்தை சேர்ந்த வர்த்தகம் மற்றும் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய தொழில் மற்றும் வர்த்தகத்தை தன்னுடைய முழு கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி அர்த்தாஷ்டம தோஷம் பெற்றிருப்பதால் உங்களுடைய பணிகளில் அலைச்சல்கள் அதிகரிக்கலாம். பணிச்சுமை அதிகரிக்கலாம். தொழில் மற்றும் வியாபாரம் சார்ந்த பயணங்கள் உங்களுக்கு மன உளைச்சல்களை ஏற்படுத்தலாம். என்றாலும் இந்த தருணத்தில் புத்திக்கு அதிபதியான அறிவுக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் சுபபலம் பெற்று சனியோடு சேர்க்கை பெற்றிருப்பதால் உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும்.
இந்த காலகட்டத்தில் போட்டிகள், பொறாமைகள், சூழ்ச்சிகள் கடுமையாக இருந்தாலும் அவ்வாறான சிக்கல்களை உங்களுக்கு சாதகமாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களை அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் அள்ளிக் கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் சனியால் ஏற்படக்கூடிய வர்த்தகம் மற்றும் தொழில் ரீதியான பிரச்சனைகளை புதன், சுக்கிரன், குரு போன்ற கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக நீங்கள் எளிதில் கையாண்டு அவற்றிலிருக்கக்கூடிய பிரச்சனைகளை சிக்கல்களை சிறப்பாக கனகச்சிதமாக எதிர்கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. எனவே இந்த தருணத்தில் உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் நல்லபல வளர்ச்சிகளும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும். இந்த நேரத்தில் பல்வேறு இடங்களில் புதிய கிளைகளை திறப்பதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிறைந்த காலகட்டமாக இந்த வாரம் அமைந்துள்ளது. உங்களுக்கு நிதி நிறுவனங்களுடைய ஆதரவு தக்க தருணத்தில் கைகொடுக்கும். பிரம்மாண்டகாரகரான வெளிநாட்டுக்காரரான ராகுவோடு உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் சேர்க்கை பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய வெளியூர், வெளிநாடு, வெளிமாநில பயணங்கள் உங்களுக்கு லாபங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் கூட்டு ஒப்பந்தங்களை கையெழுத்திட்டு அற்புதமான அருமையான தொழில் வளர்ச்சிகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் இனிதாக நிறைந்து பெற முடியும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு வருமானங்கள் உயரும். திரைப்பட தயாரிப்பாளர்கள் புதிய தயாரிப்புகளில் முதலீடுகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். அவற்றில் லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் நிதி நிறுவனங்களின் ஆதரவும் உங்களுக்கு சிறப்பாக அமையும். நீண்ட காலங்களாக தொடர்ச்சியாக பின்னடைவை சந்தித்துக் கொண்டிருந்த திரைப்படத்துறை இந்த தருணத்தில் புத்துயிர் பெறக்கூடிய அற்புதமான காலகட்டமாக அமைகிறது. அரசியல் துறையுடன் தொடர்பு கொண்டுள்ள கிரகங்கள் சுபபலத்துடன் பயணித்துக் கொண்டிருப்பதால் அரசியலில் இருப்பவர்களுக்கு கட்சியில் செல்வாக்கு அதிகரிக்கும். உயர் பதவியில் இருக்கக்கூடிய பிரபலங்களுடன் தொடர்பு ஏற்பட்டு முன்னேற்றங்களை ஏற்படுத்தும். மாணவ மாணவியரின் கல்வியில் நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு. ஏனெனில் கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் கல்வித்துறைக்கு தொடர்பு உள்ள மற்ற கிரகநிலைகளும் சுபபலத்துடன் இருப்பதால் இந்த தருணத்தில் படிப்பில் நல்லபல முன்னேற்றங்களை உங்களால் உணர முடியும். தேர்வுகளில் உங்களுடைய நினைவாற்றலின் காரணமாக அதிக அளவிலான மதிப்பெண்களை பெற முடியும். என்பது மட்டுமில்லாமல் படிப்பு முடிந்த உடனே நல்ல வேலை கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு வயல் சார்ந்த பணிகளில் உழைப்பு சற்று கடினமாக இருந்தாலும் விளைச்சல்களும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும். கால்நடை பராமரிப்பில் செலவுகள் அதிகமாக இருந்தாலும் அவற்றில் ஏற்படக்கூடிய அபிவிருத்தி மனதிற்கு மகிழ்ச்சியை நிம்மதியை ஏற்படுத்தும் வகையில் இருக்கும். பரிகாரம்: முழுமுதற்கடவுள் விநாயகப் பெருமானை வழிபடுங்கள்.